ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் ஐயா. உலகத்துக்கு தொண்டு செய்யறது அப்புறம் பேசிக்கலாம். குடும்பத்தார்கள் நல்லபடி இருக்க வேண்டும். தாய் தந்தை நமக்கு நாம் வளர்ந்து இருக்க வளர்ந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் தாய் தந்தை தான். அவர்களுக்கு நன்றி உள்ளவனாக இருந்தால் அது அருள். மனைவி நம்மை நம்பி வந்திருக்கிறாள், அவளுக்கு இடையூறு செய்யாமல் கடைசி வரலும் காப்பாற்ற வேண்டிய நம்மை அவை காப்பாற்றுகிறாள். நாம் அவர்களை காப்பாற்றுவது அருள். பிள்ளைகளை காப்பாற்றுவது அருள். இன்னொரு ஒரு வழக்கம் வச்சிருக்க பேசியிருக்கோம் உலகத்தில், தன்னுடைய மனைவியின் தாய் தந்தை வயதானவர்கள் அது ஆண் வாரிசு இல்லாது என்றால் அவர்களையும் ரட்சிப்பது உயர்ந்த கொள்கை. அதான் உண்மையான அருள். அருள் என்பதுக்கு விளக்கம் எது என்றால் தயை சிந்தை, மனிதாபிமானம். நம்மை சார்ந்தவர்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் விருந்தை உபசரிக்கணும். தாய் தந்தையிட அன்பு காட்ட வேண்டும், மனைவிட அன்பு காட்ட வேண்டும், பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமை செய்ய வேண்டும். யாரோ அனாதையாக இருந்தால், யாரோ வந்தால் உடனே பசி என்றால் போ சாப்பாடு போடணும். அப்போது இந்த இதயம் வந்தது எப்போ வந்ததுன்னா தலைவன் ஆசி இருக்கணும், ஒன்று அகத்தீசன் ஆசி இருக்கணும், ஒன்று ராமலிங்க சாமியில் ஆசி இருக்கணும், மாணிக்க வாசன். அப்போ ராமலிங்க சாமி வணங்குறான், எப்பா எங்கே இந்த குடும்பத்தில் கடன் சுமை இருக்கு ஐயா, நான் யாருக்கே அன்னதானம் செய்யறது? இந்த முத இந்த எண்ணம் வேணும் அல்லவா? முத வீட்டில் உள்ளவர்கள் என் கணவன் உயர்ந்தவன் என்று நினைக்க வேண்டும். சரி, மனைவி, அந்த மனைவி சொல்லணும் என் கணவன் உயர்ந்தவர், நீடு வாழ வேண்டும் நினைத்தா அருள் வந்தது. அதே போல் இந்த பெண் கணவன் என் மனைவி உயர்ந்தவள், நீடு வாழ வேண்டும் நினைத்தால் அருள் வந்தது. அப்போ ஒருவர் ஒருவரை வாழ்த்த வேண்டும். மனமாற நேசித்தாலே அங்கே அருள் உண்டு. ஒருவருக்கு ஒரு விகல்பமாக கொடுமையாக இருந்தால் நிச்சயமாக அருள் இருக்க முடியாது. ஆக என் மனைவி உயர்ந்தவர் என்று கணவன் சொல்ல வேண்டும். அப்போ அந்த அம்மா அப்படி நடந்துக்கணும். அது நிச்சயம் நடந்துக்குவாங்க. என்ன காரணம் கேட்டால் இது பெண்ணடிமை காலம். பெண்கள் பெண்களை வந்து கொடு கொடுமையாக நடந்து கொள்ள மாட்டாங்க. ஒரு சிலர் இருக்கலாம், எல்லாமே இருக்க முடியாது. ஆக இப்படி ஒரு வாழ்க்கை வாழுக வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதுதான் உண்மையான அருள். இப்போ ராமலிங்க சாமி பூஜை செய்ய என்ன வேணும்னா, நான் நல்ல குடும்பஸ்தனாக வேண்டும். அதுதான் உயர்ந்த என் உயர்ந்தது. நான் நல்ல குடும்பஸ்தனாக வேண்டும் ஐயா, நீ தான் அருள் செய்ய வேண்டும். பொல்லாத வறுமை இருக்குது, கடன் சுமை இருக்குது, விவசாயம் நல்லபடி அமையலை, குடும்பத்தை ஒரு ஒரு சொந்த வீடு அமையலை, நல்ல ஒரு வீடு அமைய வேண்டும், ஒரு நல்லா நல்லபடி இருக்க வேண்டும் கேட்கணும். ஆக கணவன் கணவனை மனைவி வாழ்த்த வேண்டும், மனைவியை கணவன் வாழ்த்த வேண்டும், என் பிள்ளை மகன் நல்லவன் என்று என்னை சொல்ல வேண்டும். இப்போதான் இது என்ன பயிற்சியில் வருமா? வரவே வராது. படிப்பில் வருமா? அதுவும் வராது. என்ன எதுலையா வரணும்? பக்தியால் வரும். அந்த பக்தியை யார் மேல் செலுத்துவது? அழைத்தால் வரணும் அல்லவா? இது தில்லைவாழ ராமலிங்க சாமி வடலூர் இருக்கிறார். இன்னைக்கு வடலூர் பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இந்த உலகத்தை எந்த மூலையில அழைத்து பாருங்களேன். ராமலிங்கம்னா சரி, என் செயல் மகனே என்ன விஷயம் பாரு, என்னையா இந்த கடன் சும்மா இருக்கியா, விவசாயம் சரியில்லையா, நீ உடனே வருவார். அங்கே மட்டும் அருள் செய்ய மாட்டார். இந்த இரு ஏழு பாதம் லோகத்தை எந்த நேரத்தில் தான் நினைக்கும் நினைப்பதற்கு முன்னே வந்து நிற்கக்கூடிய வல்லமை ஆசான் ராமலிங்க சாமிகளுக்கு உண்டு. ஏனென்றால் வாசி வசப்பட்டவர், ஆன்ம ஜெயம் பெற்றவர், மரணமில்லா பெருவாழ் பெற்றவர். ஆகவே அவரை பூஜை செய்தால் குடும்பம் நல்லா இருக்கும், குடிப்பழக்கம் தீரும், சூதாட்ட பழக்கம் தீரும், ஊரே செழிக்கும்.